அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே.
அழகாய் பூக்குதே.
சொல்லுவோம், ஈர துணியை நினைச்சு நெத்தியில வச்சா கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சல் குறையும்.
சிந்து, சிந்து.
பாவம், அளவுக்கு மீறின வேதனை. அவர் என்ன பண்ணுவாரு? சித்து,
சிந்து, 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 சிந்து வந்துட்டியா?
மேடம் நீங்க?
சிடு சிடு என்றாலும் தினமென கொன்றாலும் என் காதல் மாறாதடா.
சித்து, இந்த நிலைமையில மேடம் நீங்க இவரோட வைஃப். ஓ, லண்டனுக்கு போயிருக்கேன்னு சொன்னாங்க, நீங்க தானா? சாருக்கு ரொம்ப முடியல மேம். நைட் ஆயிட்டா வலி தாங்காம ஃபீவர் வந்துடுது. நேத்து இப்படிதான் சிரமப்பட்டாரு, இன்னைக்கு இதேதான். நல்ல வேளை நீங்க வந்தீங்க. சிந்து சிந்துன்னு உங்க பேரை தான் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாரு. கொஞ்சம் கூடயே இருந்து பாத்துக்கோங்க. நான் போய் டாக்டர் கிட்ட சொல்லிட்டு வரேன்.
சிந்து, சிந்து, நீ வந்துட்டியா?
சித்து, சித்து, என்னடா இப்படி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம மறைச்சிட்டேல. சித்து, சித்து இங்க பாரு. சித்து, நான் வந்துட்டேன்டா.
சிந்து,
சித்து, சாரி சாரி சித்து, நான் உன்னை விட்டுட்டு போயிருக்க கூடாது. சித்து, நான் உன்னை விட்டுட்டு போயிருக்க கூடாதுடா. என்னால தானே உனக்கு இப்படி ஆயிடுச்சு. ஏண்டா ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லல? நீ சொல்லி இருந்தா நான் ஃபிளைட் ஏறாமலே இருந்திருப்பேன்ல. எனக்காக எனக்காக பாத்தியே, ஏண்டா ஒண்ணு நீ நினைச்சு பார்க்கல? சித்து, என்னடா என்ன பண்ணுது?
ஆமா.
ஐயோ, எவ்வளவு காய்ச்சல், என்னடா இப்படி தீயா கொதிக்குது?
சிந்து,
சித்து இங்க பாரு, நல்லா பாரு, நான் வந்துட்டேன்டா.
சிந்து, சிந்து, நீ வந்துட்டியா?
வந்துட்டேன், உன்னை பார்க்க வந்துட்டேன்டா. சித்து, இவ்வளவு அடிபட்டிருக்கு.
சிந்து, சிந்து, எனக்கு ஒரு மாதிரி. சிந்து, கைகள் நடுங்குது சிந்து.
சித்து, ஒன்னும் இல்லடா, ஒன்னும் இல்ல. இங்க பாரு, நான் உன் பக்கத்துல தான் இருக்கேன். ஒன்னும் இல்லடா, பயப்படாத.
சிந்து.
ஐயோ, டாக்டர் கூப்பிட போறேன்னு சொன்னாங்க. சித்து, சித்து இங்க இல்ல, நீ சித்து, சித்து எழுந்துரு. இந்த பக்கம் ஏன் மடியில படு. உனக்கு ஒண்ணும் இல்லடா, நான் இருக்கேன்.
சிந்து, எதுக்குடி, எதுக்கு இங்க வந்த? எப்படி வந்த? எதுக்காக வந்த?
என்னடா பேசுற? இந்த நிலைமையில இருக்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. எனக்கு ஒண்ணு விட எதுவுமே முக்கியம் இல்ல. இதெல்லாம் நான் யோசிக்கவே இல்ல. ஊர் பார்க்கணும்னு நினைச்சேன், ஆனா அது லண்டன்ல இல்ல, இங்க கூட பாத்துக்கலாம்.
இது மிஷன்ரி.
உனக்கு முன்ன எதுவுமே பெருசு இல்லடா. எனக்கு கஷ்டமா இருக்குடா. தனியா எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்க. இது மெதுவா இந்த பக்கம் அப்படியே திரும்பி.
வாழும் நாளெல்லாம் நீ காணும் தூரத்தில் வாழ்வேனே, நான் வாழ்வேனே.
சித்து, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியா?
அதெல்லாம் இல்ல சிந்து, நீங்க வந்தாதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஏன்டா இப்படி பேசுற? உன்னை விட்டுட்டு போயிட்டோமே, நீ எப்ப வலிக்குதுடா?
சிந்து, இருந்தாலும் நீ எப்படி எப்படி இங்க வந்த? ஒர்க்ல ஜாயின் பண்ணியா இல்லையா?
பெரிய ஒர்க் எனக்கு எதுவுமே வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன். இனி எங்கேயும் போக மாட்டேன்.
சிந்து
இப்ப பேசாத, எல்லாத்தையும் காலையில பேசிக்கலாம். கண்ணை மூடி தூங்கு.
இல்லம்மா.
நீ தூங்கு, காலையில பேசிக்கலாம். சாரிடா, ரொம்ப ரொம்ப சாரி.
சிந்து சிந்து ஒரு மாதிரி தூக்கம் தூக்கம் வர மாதிரி.
தூங்குடா. நேத்தெல்லாம் நீ தூங்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டேல. இப்ப நான் உன் பக்கத்துல தான் இருக்கேன். சிந்து, உன் அம்மாவா உன்னை பார்க்க வந்துட்டேன்டா. அம்மா மடியில படுத்து தூங்குற. இதையும் நினைக்காம நிம்மதியா தூங்கு. காலையில எல்லாம் சரியாயிடும்.
சிந்து.
பூ பூக்கும் உன் வாசம் நான் வாங்கி சேர்ப்பேனே, நான் சேர்ப்பேனே. வீட்டில் உன் பின்னே வாலாட்டும் ஓர் மௌனம் ஆவேனே, நான் ஆவேனே.
ஓய் சிந்து, ஏய் என்ன எதுக்கு மறைக்கிற?
ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை உனக்கு கூட சொல்லணும்னு தோணலைல.
ஏய் நான் என்ன பண்ண முடியும்? நீ என்ன பக்கத்துலயா இருக்க? நான் சொன்னது நீ வேகமா ஓடி வர்றதுக்கு.
இப்ப என்ன பண்ண?
யாருக்குமா தெரியும் காதல் இவ்வளவு பவரானதுன்னு? எங்கதான் எல்லா விஷயத்துக்கும் பொண்ணுங்களை தேடி போவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பொண்ணு, அதுவும் என் மாமன் பொண்ணு, நீ நம்பவே முடியலடி. அவ்வளவு பாசமா. அது என்ன சொல்லுவாங்க, பதிபக்தி ரொம்ப அதிகமோ.
கொன்று வேண்டா.
கத்தாத, முழிச்சுக்கிட போறான். அது எப்படி உடனே கிளம்பி வந்த? உனக்கு சாதகமா பிளைட்டும் இருந்ததோ?
நான் வரணும்னு நினைச்சா எல்லாமே சாதகமா இருக்கும்.
அதானே, சாதகமா இல்லாட்டி அங்க இருந்து பொடி நடையா கூட நடந்து வந்திருப்ப. இல்ல, அவ்வளவு பவர்ஃபுல்லானது காதல். காதல்னா சும்மாவா? அதுவும் ஒரு பொண்டாட்டி ஹஸ்பண்ட் மேல வச்ச காதல் எவ்வளவு ஒரு புனிதமானது. அதை நிரூபிச்சிட்டடி. என் மாமன் பொண்ணுங்கிறத நீ நிரூபிச்சிட்ட.
வாய மூடிக்கிட்டு போயிடு. உன் மேல மட்டும் இல்ல, நம்ம வீட்டு தடிமாடுக எல்லார் மேலையும் செம்ம கோபத்துல இருக்கேன். காலையில விடியட்டும்டா, அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
ஓய் லூசா நீ, நாங்களாடி உன்னை போப்போன்னு சொன்னோம், இல்ல கழுத்தை பிடிச்சி பிளைட் ஏத்தி விட்டோமா? என்னோட பேஷன் என்னோட ஆமிஷன் சொல்லி நீயா கிளம்பி போயிட்டு இப்ப எங்களை திட்டுற?
எல்லாத்தையும் நான் சொன்னேன். இங்க நடக்கிறத நீங்க ஏன் சொல்லல?
ஏய் கத்தாத, அப்புறம் திரும்பவும் முழிச்சிட்டு அனத்த ஆரம்பிச்சிருவான்.
நான் இருக்கேன், அனத்த மாட்டான்.
ஆமாடி, இந்த மூஞ்சிதான் என் புருஷன் தனியா இருந்து மேனேஜ் பண்ணிக்குவான், நான் ஊருக்கு போறேன்னு சொல்லி போனது.
டேய், அதையும் செய்வேன் இதையும் செய்வேன்.
தானே பொண்ணுங்க, அதுவும் நீ எப்ப ஒரே மனசா இருந்த?
ஒரு மனசா இருக்கேனோ இல்ல ரெண்டு மனசா இருக்கேனோ, ஆனா பாசம் எல்லாம் ஒண்ணுதான். எனக்கு இதெல்லாம் தெரியாதுடா. கூட இருக்கிற பொண்ணு சொன்னா அப்பாவுக்கு உடம்புக்கு முடியாததையே சொல்லல. சரியானதுக்கு அப்புறம் தான் போன் பண்ணி சொன்னாங்கன்னு எனக்கு அப்பவே மனசு உறுத்திச்சு. நாங்க ஊருக்கு போனதும் சித்துவோட குரல் தடுமாற்றம், உன்னோட குரல் அப்பவே டிஃபரெண்ட் கண்டுபிடிச்சேன். நம்ம ஊர்ல இல்லைங்கிறதுக்காக தான் ஃபீல் பண்றானோ நினைச்சு நான் கம்முன்னு இருந்துட்டேன்டா. அதுதான் என் தப்பு.
அப்பவே உன்கிட்ட நான் என்ன ஏதுன்னு கேட்டிருந்தா என் சித்து நேத்து நைட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க மாட்டான்.
இல்ல, இதெல்லாம் உனக்கே சரின்னு படுதா? இங்க பாரு, வெளிநாட்டுல போய் வேலை பாக்குறது என்ன சும்மாவா? எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு தான் இருக்கணும். சம்பாத்தியம் பண்ணணும், நம்மளோட ஆம்பிஷன் இதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதுல ஒரே நிலையா இருக்கணும். டக்குன்னு மனசை மாத்தக்கூடாது.
என்னால அப்படியெல்லாம் இருக்க முடியாது. ஆசைப்பட்ட உண்மைதான், கல்யாணத்துக்கு முன்னே ஆசைப்பட்டது. இப்ப அதுக்குன்னு ஒரு நேரம் வந்ததோ நம்மளால முடியும், நம்ம போலாம், நம்மளோட சொந்த கால்ல நிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு நினைச்சேன். என்னதான் இருந்தாலும் பொண்ணுங்க மனசு இப்படித்தானே, ரொம்ப மோசம்ல. பாசத்துக்கு அடிமையா முடியலன்னு சொன்னதும் எதையும் யோசிக்க தோணல. அடுத்த செகண்ட் கிளம்பி வந்துட்டேன். நான் மட்டும் இல்ல, முக்காவாசி பொண்ணுங்க இப்படித்தான். எவ்வளவோ ஆசை பாசம் லட்சியம் எல்லாம் இருக்கும். ஆனா அன்புக்கு அடிமையாயிட்டா அது எதுவுமே பெருசா தெரியாது. இது சித்துக்கு மட்டும் இல்லடா, உங்க யாருக்காவது ஒண்ணுனாலும் இப்படிதான் வந்து நின்றுப்பேன் இவ. ஆனா என்னாலலாம் முடியாதுடா. வெளிநாட்டுல சம்பாத்தியம் பண்ணணுங்கிறதுக்காக போறவங்க எல்லாம் அவங்க வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். நான் ஊருக்கு போய் இதை ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன். எதுவுமே ஈஸி இல்லடா, எதுவுமே ஈஸி இல்ல. குடும்பத்தை விட்டுட்டு சம்பாத்தியம் பண்றதுக்காக வெளியூரோ வெளிநாட்டுக்கு போறோம்னா அவங்க மனசை வெறுத்து மனசை கல்லாக்கிட்டு வெறும் ஜடமா போனாதான், ஜடமா போனா மட்டும்தான் அங்க இருக்க முடியும். இல்லாட்டி கண்டிப்பா யாராலையும் இருக்க முடியாது.
சிந்து,
ரெண்டே நாள்ல எவ்வளவோ கத்துக்கிட்டேன்டா. இங்க இருந்து போக மாட்டேன், இங்க இருந்தே சாதிச்சுக்கிறேன்.
ஏய் உன் லட்சியம். சரி சரி சரி, அழாத அழாத.
முடியலடா, ஃபிளைட்ல ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இருக்க முடியல. எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தே தெரியுமா?
நீ கஷ்டப்பட்டு வந்த, உன்னை வர வச்சது நான். ஆனா இது எதுவுமே நம்ம வீட்டுல யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு ஆக்சுவலா ரத்னாப்பா தான் இங்க இருக்கிறது. நீங்க போய் தூங்குங்க, நேத்து நைட்டு ஃபுல்லா முழிச்சிருந்திருக்கீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி உன்னை ஏர்போர்ட்ல இருந்து பிக்கப் பண்ணி வந்திருக்கேன். காலையில ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரும் வந்தாங்க. உன்னை எதுவும் சொல்றாங்களோ என்னமோ. நீ என் மாமே பொண்ணா கிடைச்சதுக்கு எனக்கு தர்ம அடி நிச்சயம்.
வாங்குடா வாங்கு, எதுக்கு அத்தை பையனா இருக்க?
சரிதான் சரிதாமா, ரொம்ப சரிதான். நீ சொல்றது 100க்கு 100.
வாயை முடிக்கிட்டு போடா.
ஏய் என்ன என்ன
உன்னதான் சொன்னேன், வாயை முடிக்கிட்டு போடா.
இங்க பாருடி, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. மெனக்கட்டு உன்னை இங்க வர வச்சிருக்கேன்.
நான் வந்திருக்கேன்
கரெக்ட், நீ வந்திருக்க. நாளைக்கு உன் அண்ணன்கெல்லாம் கேட்கும் போது இதத்தான் சொல்லணும். இவதான் போன் பண்ணா, ஜீவதான் அப்படியே ரொம்ப எமோஷனலா பேசுனா, அவன் பேசுற பேசுக்காங்க இருக்க முடியாம வந்துட்டேன்டா அண்ணா அப்படின்னு இவங்கிட்டயாவது சீன் போட்ட.
சொல்லிட்டேல, நாளைக்கு இதுதான்டா நடக்கும்.
ஏய் ஐயா, ரொம்ப தான் அவன் தான் தூங்கிட்டான்.
இப்ப நீ கிளம்பு.
முழிச்சிருந்தாலும் பேசிட்டு இருப்ப.
தூங்கினாலும் பேசிட்டு இருப்பேன்
ஹோ, 2 நாள் பார்க்காத இயக்கமோ
நிறையவே. ஏண்டா ஜீவா, இப்படியெல்லாம் பொண்ணுங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கீங்கல்ல, அன்பால அடிமைப்படுத்திட்டீங்கல்ல?
என்ன? உன் புருஷன் அவ்வளவு பாசமா இருக்கான், நான் என்ன பண்ண முடியும்?
உண்மைதான், என் புருஷன் அதிகமா தான் பாசம் வச்சிருக்கான். லவ் யூடா, லவ் you Siddharth.
ஆனாலும் சிந்து, உன்ன மாதிரி பொண்ணுங்க வச்சிருக்க லட்சியத்தெல்லாம் ஓடுற தண்ணியில தான் எழுதி விடணும்.
ஓ, போய் மொத அதை செய்.
ஆக மொத்தம் இங்க இருந்து கிளம்புங்கிற.
ஏய் கிளம்பாத, வெளியே வெயிட் பண்ண. திடீர்னு என் சித்து முடியலன்னு அனத்தனா கூப்பிடுறேன், உடனே டாக்டரை கூட்டிட்டு வந்துரு.
அத அழுகாம சொல்லுடி.
ரொம்ப கஷ்டமா இருக்கடா.
சரி சரி, கஷ்டப்படாத. அம்மா சாப்பிட்டியா?
என்ன சாப்பிடுற?
எதுவும் வேண்டாம்.
ஏ லூசு, இப்ப சாப்பிட்டாதான் காலையில தெம்பா இருக்க முடியும். உன் அண்ணன்ங்க கிட்ட இருந்தெல்லாம் என்ன காப்பாத்த முடியும்.
சித்து சாப்பிட்டானா?
அவன் சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டாட்டி என்ன?
ஏய்
இல்லடி, அவன் சாப்பிடுற அளவுக்கு மருந்து மாத்திரை எல்லாம் உள்ள போய்கிட்டு தான் இருக்கு.
இல்ல வேண்டாம், சித்துவே சாப்பிடல, நான் மட்டும் எதுக்கு?
ஐயோ முடியலடா சாமி. போரு, சப்பாத்தி வாங்கிட்டு வரேன்.
வேணாண்டா,
இந்த நைட் டைம்ல அந்த 12 மணி பிரியாணி கடை இருக்கும், போய் வாங்கிட்டு வரவா? மட்டன் பிரியாணி சுட சுட சூப்பரா இருக்கும்.
ஒன்னும் தேவையில்ல போ.
அடிப்பாவி, பிரியாணியவே வேண்டான்ட்ட. இந்த அளவுக்கு உன் புருஷன் முக்கியமா போச்சோ?
டீ வாங்கிடாம போயிடு.
உனக்கு உன் புருஷன் முக்கியமா இருக்கலாம், ஆனா எனக்கு நீ முக்கியம். இரு, சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
பிரியாணிலாம் வாங்காத, ரெண்டு இட்லி மட்டும் போதும்.
சரி, வாங்கிட்டு வரேன்.
நீ சாப்பிட்டியா?
எங்க இங்க வந்து இவனை பார்க்க உன்னை பிக்கப் பண்ண சரியா போச்சு.
அப்புறம் உனக்கு சப்பாத்தி வாங்கிக்கோ, அதுதானே உனக்கு பிடிக்கும்.
இரு, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுறேன்.
சரிடா.
அழாத, உனக்கு ஒண்ணும் இல்லம்மா. நைட் ஆயிட்டா வலி தாங்காம ஃபீவர் அதிகமாயிடுது, அனத்த ஆரம்பிச்சிடறான். அதான் நீ வந்துட்டு இங்க பாரு, வந்தது எவ்வளவு நல்லா தூங்குறான்னு. இனி கண்டிப்பா சரியாயிடும். இல்லைங்கிற ஏக்கமே அவனுக்கு ஒரு மாதிரி காய்ச்சல் வர்றது காரணம் ஆயிடுச்சு. இனி அவன் நார்மலா இருப்பான், பயப்படாத, அழாத.
சரி ஜீவா.
கண்ணீரத்தோட.
உன் பின்னே வாலாட்டும் ஓர் மௌனம் ஆவேனே, நானாவேனே. நீயே நீ என்று ஓர் வாழ்க்கை நான் வாழ்ந்து போவேனே, நான் போவேனே.
பரிமளம், இப்ப என்ன காரணத்துக்காக உடனே ஊருக்கு போகணும்னு நிக்கிற? அங்கே இருக்க நீ, ஒரு அவசர வேலை. நீ எதுக்கு இப்ப என் கூடயே வந்துட்டு இருக்க? நீ போ, ஆசிரமத்துக்கு போ. பரிமளம், நீ செய்யறது சரியில்லை. சரி, எங்க போறேன்னு அது சொல்லு. இங்க பாரு, உனக்கு என்ன பத்தி தெரியும்ல, யோசிக்கிறது போறது எல்லாமே சரியா தான் இருக்கும். இல்ல பரிமளம், நீ அவசரப்படுற. ஏய், உனக்கு புரியுதா இல்லையா? சொந்தக்காரங்க ஒருத்தவங்களுக்கு உடம்புக்கு முடியலையா, உடனே என்ன பாக்கணும்னு சொல்றாங்க. அப்புறம் போக வேண்டாமா? ஓ, சொந்தக்காரங்க 30 வருஷமா வராத சொந்தக்காரங்க இப்போ உனக்கு போன் பண்ணாங்க. ஏன் பரிமளம், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? பச்சை குழந்தைங்க கிட்ட சொன்னா கூட நம்பாது. அங்கே இருக்க நீ, எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு நல்லாவே தெரியுது. என்ன தெரியுது? நீ முத கிளம்பு, இன்னும் ஹாஃப் அன் அவர்ல எனக்கு பஸ் வந்துரும். நீ போ ஆசிரமத்துக்கு. அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது பரிமளம். இங்க பாரு, இதுக்காக தான் நீ என் கூட வரவே வேண்டான்னு சொன்னேன். உன்கிட்ட சொல்லிட்டு போகாம இருந்தா நல்லா இருக்காதேன்னு நினைச்சுதான் உன்கிட்ட நான் இப்படி ஊருக்கு கிளம்புறேன்னு சொன்னேன். நீ என்னை இப்படி கூடயே வந்து டார்ச்சர் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா சத்தியமா உன்கிட்ட சொல்லாமலே கிளம்பிருப்பேன். அந்த அளவுக்கு அவசியம் வந்துருச்சுல? என்ன இல்ல, அந்த அளவுக்கு உனக்கு அவசியம் வந்துருச்சுல? ஏன் பரிமளம், ஏன் என்ன பிரச்சனை? உன் மனசுல உள்ளதை என்கிட்டயாவது சொல்லு. சத்தியமா என்ன தவிர இந்த விஷயம் வேற யார்கிட்டயும் போகாது. சொல்லு பரிமளம்.
பரிமளம், ஆ என்ன யோசிக்கிற? என்கிட்ட சொல்லு. இத்தனை நாள் வரைக்கும் உன் கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணிருக்கல, சொல்லு பரிமளம். சக்கரவர்த்தி சார் வந்ததுக்கு அப்புறம் தான் நீ மாறிட்ட. இதையே உன் மனசுல வச்சுக்கிட்டு மனசை இருக்க புடிச்சுக்கிட்டு நீ கிளம்புற. திரும்பவும் சக்கரவர்த்தி சார் வந்துருவாருனா உன் மனசுல உள்ளதெல்லாம் அவர்கிட்ட அழுது கொட்டிடுவேங்கிற பயமா? அங்கே இருக்க நீ. பரிமளம், எனக்கு நல்லாவே புரியுது. நான் ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல. சொல்ல போனா உன்னோட வயசுல மூத்தவதான். பாரு, தேவையில்லாம எதையும் பேசாத. தேவையில்லாம நான் பேசல, தேவையோட தான் பேசுறேன். பரிமளம், எனக்கு நல்லாவே புரியுது. ஒருத்தர் மனசுல நினைச்சுக்கிட்டு இத்தனை வருஷமா கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருக்க. அந்த ஒருத்தர் சக்கரவர்த்தி சார் தான், சரிதானே? ஏய், அங்க இருக்க நீ. என்ன உண்மைதானே? பாரு, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? உண்மையா இல்லையா? எதுவுமே உண்மை இல்ல. இங்க பாரு, உன்கிட்ட நான் போராட வரல. என்ன கிளம்ப விடு பிளீஸ். என்ன விட்டுரு. கொஞ்ச நாளைக்கு நான் வேற எங்கேயாவது போய் இருந்துட்டு வாரேன். என்னால இனி இங்க இருக்க முடியாது. இருந்தாலும் என் நிம்மதி இருக்காது. இத்தனை வருஷம் ஏதோ ஒரு நிம்மதி இல்லாம அலைஞ்சேனா, இப்போ ஏண்டா அந்த நிம்மதியை தேடணும்னு அலைய வேண்டியதாயிடும். பிளீஸ் புரிஞ்சுக்கோ. அப்பனா நான் சொல்றதெல்லாம் உண்மைதானே? ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க? நான் சொல்றது உண்மைதான். சக்கரவர்த்தி சார் மனசுல நினைச்சிட்டு இத்தனை வருஷம் கல்யாணம் பண்ணிக்காம இருந்த. இப்ப அவரை பார்த்ததும் நீ எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கல. இத்தனை வருஷமா யாருக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அவர் வந்து உன்னை தெரிஞ்சு தெரியாமையே பேசுனதோ உன் மனசு உடைஞ்சு போச்சு. இந்த உடைஞ்ச மனசை இனிமே சரி பண்ண முடியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக நீ இங்க இருந்து கிளம்புற, சரிதானே? அங்கே இருக்க நீ. இங்க பாரு பரிமளம், எனக்கு உன் சின்ன வயசுல என்ன நடந்தது ஏது நடந்தது எதுவுமே தெரியாது. ஆனா நீ என்கிட்ட அப்பப்போ ஆசையா சொல்றது என் சிநேகிதன் என்னை எப்பவாவது தேடி வருவான்னு, அதுக்காகவே நான் இங்க இருக்கேன்னு சொல்லிருக்க. நீ சிநேகிதனா நினைச்சிருந்தா இப்போ சக்கரவர்த்தி சார பார்த்ததோ இவ்வளவு கோபப்பட்டிருக்க மாட்ட. இந்த அளவுக்கு வாழ்க்கையை வெறுத்திருக்க மாட்ட. உன் மனசுல இருந்த எண்ணமே வேற. ஏய் போதும், அறிவில்லாம பேசாத. வயசு என்ன ஆச்சு, நீ என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? இதோட இந்த பேச்சை நிப்பாட்டிக்கோ. என் மனசுல எந்த ஒரு ஆசையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. உண்மையிலேயே என் சொந்தக்காரங்களை தான் பார்க்க போறேன், போதுமா? முத நீ இங்க இருந்து கிளம்பி என் மூஞ்சில முழிக்காத. சத்தமா கூட பேச மாட்ட. நான் இப்ப இவ்வளவு கோபப்பட்டு பேசுறேனா? பரிமளம் ப்ளீஸ், நான் சொல்றத கேளு. உன்னோட கூட பிறக்காத அக்காவா, இல்லாட்டி உன் தோழியா, இல்ல உனக்கும் பெரியவ ஏதோ ஒரு ஸ்தானத்துல நான் சொல்றத கேளு. இவ்வளவு நாள் உன் வாழ்க்கைய வாழாமைய விட்டுட்ட. இனி வாழ்ற காலம் கொஞ்சம் தான். இந்த காலத்தையாவது இனி சந்தோஷமா வாழு. இந்த வயசுல ஈகோ பார்த்து ஒன்னும் ஆக போறதில்ல. ஈகோவா? யாரு ஈகோ பாக்குறா? இல்ல பரிமளம், அது இல்ல, நீ எதை வச்சு ஈகோ பாக்குறேன்னு சொல்ற? சக்கரவர்த்தி சார் உன்னை தெரியாத மாதிரி பேசுனதோ? ஆமா, தெரியாத மாதிரி பேசுனதோ மனசு உடஞ்சிருச்சு, உடஞ்சிருச்சு. அங்க இருக்க நீ இன்னும் அதை சரி பண்றது கஷ்டம்தான். யாருக்காக இத்தனை வருஷம் நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேனோ, வந்தது உன்னை எங்கேயோ பார்த்திருக்கேனேன்னு சொல்லும் போது மனசு எப்படி வலிக்கும். அழக்கூடாதுங்கிறதுக்காக அழாம இருக்கேன், விட்டுரு. ஆனா நான் நினைக்கிறது கூட தப்புதான்.
இந்த வயசுல இதெல்லாம் எனக்கு தேவையா? எதிர்பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தது. சே, எனக்கே பேச அசிங்கமா இருக்கு. இங்க பாரு, இதை இதோட விட்டுரு. இதுக்கு மேல தயவு செஞ்சு பேசி என்ன அசிங்கப்படுத்தாத. எது அசிங்கம் சொல்லு பரிமளம், எது அசிங்கம்? அங்கே இருக்க நீ, உனக்கு புரியாது. என்ன எனக்கு புரியாதது உனக்கு புரிஞ்சிருச்சு. இங்க பாரு பரிமளம், காதல்ங்கிறது ஒண்ணு தப்பான வார்த்தை இல்ல. ஏய் லூசு மாதிரி, நான் சொல்றத முத கேளு. சொல்ல போனா வயசான இந்த நேரத்துலதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா துணையா நம்ம கூடயே ஒருத்தர் வேணுங்கிறது. நீயே பாரு, புருஷன் பொண்டாட்டிக்கெல்லாம் 1000 சண்டை வரும் கல்யாணம் முடிச்ச புதுசுல. போக போக அந்த 1000 சண்டை 10,000 பல மடங்கா கூட ஆகும். ஆனா ஒரு 45 வயசை தாண்டும் போது நம்ம புருஷன் நமக்காக தானே இதெல்லாம் செஞ்சாரு, நம்ம பொண்டாட்டி நமக்காக இதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சாலே அப்படிங்கிற என்ன கொஞ்சம் கொஞ்சமா வர தோணும். ஒரு 60 வயசு பேரன் பேத்தி எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் உனக்கு நீ எனக்கு நான் சாகர காலம் வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சுட்டு இப்படியே சந்தோஷமா கையை புடிச்சிட்டு இருந்துடலாம்னு தோணும். அந்த ஸ்டேஜ்ல நீ வந்து நிக்கிற. இது அசிங்கம் அருவருப்புன்னு சொல்றதுக்கு ஒண்ணு இல்ல. இனிமேல் உனக்குன்னு ஒரு துணை வேண்டாமா? அங்கே இருக்க நீ தேவையில்லாம பேசாத. என்ன பேச்சு? ஷோ, நீ பேசுறது கேட்டு எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது. நான் இந்த மாதிரி நினைப்ப மனசுக்குள்ள கொண்டு வரல. ஆமா, ஆசைப்பட்டது உண்மைதான். சொல்லாத காதல் மனசுல நினைச்சிட்டோமேங்கிறதுக்காக எல்லாத்தையும் எதிர்த்து தான் வந்தேன். ஆனா சக்கரவர்த்தி, நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தா தானே சக்கரவர்த்திக்கு புரியும். சொல்லாம திடீர்னு வந்து நின்னா என்னால உனக்கு கெட்ட பேர் ஆயிடும், இங்க இருந்து கிளம்பு கிளம்புன்னு என்ன பேச கூட விடல. பேச விடாம என்ன போக வச்சுட்டான். ஆனாலும் நான் எதுக்காக வந்தேன், நான் என்ன பேசினேன், இதெல்லாம் சக்கரவர்த்தி மனசுல இருக்கும். நம்மளை தேடி கண்டிப்பா எப்பவாவது ஒரு நாள் வருவான்னு எதிர்பார்த்தேன். பார்த்து 30 வருஷம் காத்திருந்தது என்னோட முட்டாள்தனம் தான். ஆனால் என்னோட காதல் உண்மையானதான். அதுக்காக இப்ப ப்ளீஸ் ரோடு அழக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல எதுவும் பேசாத. அங்க இருக்க நீ என்னை விட்டுரு. நான் இங்க இருந்தா கண்டிப்பா சக்கரவர்த்தி என்ன தேடி வருவான். அவன் இன்னும் என்ன ஃப்ரெண்டா பாக்குறான். நான் தப்பா அது அவனுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா என்னை எந்த ஒரு கோணத்துல பாப்பான்னு கூட எனக்கு தெரியல. அவனுக்காக காத்திருக்கோம், அவனை மனசுல நினைச்சிட்டு இருக்கோம்னு தோணும் போது சந்தோஷமா இருந்த மனசு இப்ப அவன் என்ன பார்த்ததும் நீ பரிமளம் தானே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டதும் மனசு சுக்கு நூறா உடைஞ்சிருச்சு. ஏதோ தப்பான என்னத்தை நான் மனசுல வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இனி இந்த மாதிரி ஒரு நினைப்பே என்கிட்ட இல்ல, இருக்கவும் வேண்டாம். சக்கரவர்த்தி மனசு சுத்தம். என்ன ஒரு சிநேகிதியா, கல்லூரி தோழியா, அதுவும் என் வாழ்க்கையில ஏதோ ஒரு சோகம் இருக்குன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டா. போலீஸ்காரன் இல்ல, முகத்தை பார்த்து கண்டுபிடிக்காம இருப்பானா? அது என்ன எது தெரிஞ்சுக்கணும், அதை சரி பண்ணணும்னு கண்டிப்பா நினைப்பான். திரும்பவும் வருவான். அப்ப அதுக்கெல்லாம் காரணம் அவன் தெரிஞ்சா நான் அவனையும் கஷ்டப்படுத்த விரும்பல. அது மாதிரி அவன் என்ன ஒரு மாதிரி பார்த்துட்டா மனசு நொறுங்கிடும். என்னதான் சொல்லாத காதலா இருந்தாலும் என் காதலும் புனிதமானதுதான். நான் ஒன்னும் அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் லவ் பண்ணல. காலேஜ்ல படிக்கும் போதேவும் புரியுது பரிமளம், உன் பரிதவிப்பு புரியுது. யாரும் எந்த ஒரு பொண்ணும் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து நம்ப முடியல. உயிருக்கு உயிரா லவ் பண்ணதுக்கு அப்புறமும் ஏதோ ஒரு பிரச்சனையில பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லி அப்புறம் ஒரு 4-5 வருஷம் கழிச்சு நமக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும்னு கல்யாணம் பண்ணிக்கிறவங்க ஏகப்பட்ட பேர். 100ல 99 பேர் இருக்காங்க. நான் அந்த ஒரே ஒரு பேர் பொண்ண மாதிரி பாக்குறது அரிது. இதெல்லாம் காதல்னு சொல்ல முடியாது பரிமளம், அதையும் தாண்டி புனிதமானது. இங்க பாரு, ஏதா வேணாலும் இருக்கட்டும், இப்போதைக்கு என்ன விடு. சக்கரவர்த்தி என்னை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாம். நீ தயவு செஞ்சு சொல்லாத. எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போறேன். இங்க எனக்கு ஒரு 30 வருஷம் தங்க இடம் கிடைச்ச மாதிரி வேற எங்கேயும் 4-5 வருஷமா தங்க இடம் கிடைக்காதா? வாழ்க்கைக்கு கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இனி என்ன இருக்கு? இனி வேற எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு சேவை செஞ்சு சின்ன குழந்தைங்களுக்குலாம் ஊழியம் பார்த்து கூட என் வாழ்க்கையை நான் போக்கிக்கிறேன். நீ போ. ஆனா அங்க இருக்க நீ இப்ப பேசுனது எல்லாமே என் மேல சத்தியம். யாருக்குமே தெரியக்கூடாது. சக்கரவர்த்திக்கு மட்டும் இல்ல, வேற யாருக்குமே தெரியக்கூடாது. இது என் மேல சத்தியம். அங்க இருக்க நீ. ஏய் பரிமளம், என்ன பேசுற? உண்மையத்தான் பேசுறேன், யார்கிட்டயும் சொல்லாத. சொன்ன என்ன உயிரோட பார்க்க முடியாது, தெரிஞ்சுக்கோ. பரிமளம், சொல்லாம போனது சொல்லாமையே போகட்டும். இனி இது யாருக்கும் தெரிஞ்சு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. சக்கரவர்த்தி மகன் மருமகாவு பேத்தின்னு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கான். இனியும் கண்டிப்பா சந்தோஷமா இருப்பான். எனக்கு அது போதும். சரி, நீ ஹோமுக்கு போ. இன்னும் கொஞ்ச நேரத்துல பஸ் வந்துரும், நான் கிளம்புறேன். பரிமளம், எல்லாத்தையும் பேசிட்டு திரும்பவும் கிளம்புறேன்னு சொல்றியே, அதான் என்கிட்ட எதையும் சொல்ல வேண்டாம்னு சத்தியம் வாங்கிட்ட. கண்டிப்பா சத்தியத்தை மீற மாட்டேன். யார்கிட்டயும் எதையும் சொல்ல மாட்டேன். நீ ஆசிரமத்துக்கு வா. இப்ப என்ன, சக்கரவர்த்தி சார் உன்னை பார்க்க கூடாது, அவ்வளவுதானே? அதை நான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் எதுவும் பார்க்க முடியாது. அவன் போலீஸ்காரன், நம்மளை விட பல மடங்கு ஷார்ப்பா இருப்பான். நான் இங்க இருந்து போறதான் இதுக்கு ஒரே சொல்யூஷன். நீ கிளம்பு முத, நிக்காத, கிளம்பு. ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா அதை மாத்திக்க மாட்டேல? மாத்திக்க மாட்டேன். ஒரு முடிவு எடுத்து அதை மாத்திக்க கூடாதுன்னு நினைச்சுதான் 30 வருஷத்தை கடத்தி இருக்க. என்னமோ கடவுள் எனக்கு புடிவாத குணம், இப்படின்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு அடங்கா பிடாரித்தனத்தை கொடுத்துட்டாரு. அதனாலதான் என்னோட காதலை கூட சொல்லாம நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு ஒரு வார்த்தை கேட்காம நானா 30 வருஷமா காத்துக்கிட்டு இருந்தேன் பாத்தியா. என்னெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி, போனது போகட்டும், நீ முத இங்க இருந்து கிளம்பு. இல்ல பரிமளம், என்ன நீ இந்த இடத்துக்கு தான் போறேன்னு சொன்னா சரி நான் விட்டுருவேன். இங்கன்னே சொல்லாம கால் போன போக்குல போறேன்னு சொன்னா என்னால எப்படி ஏத்துக்க முடியும்? எங்க போனாலும் நல்லபடியா இருப்ப, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அதெல்லாம் இருப்ப. ஏன்னா நீ வைராக்கியக்காரில, உன் வைராக்கியத்தினாலதான் உன் நிலைமை இந்த நிலைமையில இருக்கு. இருந்துட்டு போட்டோம், இது கூட ஒரு சுகம்தான். என் மனசு படி நான் சந்தோஷமா தான் இருக்கேன். உன்கிட்ட இன்னும் நான் எத்தனை தடவை சொல்ல, கிளம்பு.
எங்க கிளம்பணும்?
சக்கரவர்த்தி.
என்ன பதில காணோம்? எங்க கிளம்புற?
நாங்க எங்க கிளம்புறோம்? நீ எதுக்கு இங்க வந்த?
உன்னை பார்க்கலாம் தான். என்னன்னு தெரியல, மனசுக்குள்ள ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்தது. நேத்துதான் வந்து உன்னை பார்த்திருக்கோம். இன்னைக்கு ஒருவேளை நீ ஏதாவது ஊருக்கு கிளம்புவியோ இல்ல ஆசிரமத்தை விட்டு போயிடுவியோ அப்படின்னு மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருந்தது. கரெக்டா கெஸ் பண்ணது சரியா இருக்கு பாரு. எங்க ஊரை விட்டு கிளம்பிட்டியா?
நான் ஏன் கிளம்பணும்? இல்ல நான் எதுக்காக ஊரை விட்டு கிளம்பணும்?
பிறகு எதுக்கு இங்க வந்து நிக்கிற? வெக்கம் அதுவுமா?
அது அது வந்து
நினைச்சேன் ஏதோ உன் மனசுல இருக்கு, அதனாலதான் நீ சரியா முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற. இந்த மாதிரி கிளம்புனா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு நினைச்சேன். நான் நினைச்சது கன்ஃபார்ம். என்ன பிரச்சனை உனக்கு? ஏதோ கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குன்னு சொன்னா எங்க ஹஸ்பண்ட் எங்க?
ஏய், நான் எதுக்கு அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்?
அப்புறம் எங்க கிளம்புற? பிரச்சனைன்னு தானே கிளம்புற.
ஐயோ, பிரச்சனை பிரச்சனைன்னு இங்க பாரு, எனக்கு என்ன பிரச்சனை? நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
அப்புறம் எதுக்கு ஊருக்கு கிளம்புற?
யாரு ஊருக்கு கிளம்புறா?
நானு.
அது நீ இல்ல.
அப்போ நீதானா?
ஷோ, நானும் இல்ல. அங்கே இருக்க நீ. என்ன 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 பாக்குற? சொல்லு. நீ தானே ஊருக்கு உன் பேரம்பேத்தியெல்லாம் பார்க்க போகணும்னு சொன்ன, சொல்லு. ஆமா ஆமா, அத அங்க பார்த்து சொல்லு. ஆமா சார், நான் தான் ஊருக்கு போறேன்.
எந்த ஊருக்கு போற?
டக்குன்னு கேட்டா எப்படி சொல்றது?
என்ன?
ஏய், உங்க ஊர் உடுமலைப்பேட்டைக்கு போறேன்னு சொல்லு. உடுமலைப்பேட்டையா?
ஏன் அங்க இருக்க நீ? உன்கிட்ட கேள்வி கேட்டா உன்கிட்ட இருந்து பதில் வராதா? பதில் எல்லாம் பரிமளத்துக்கிட்ட இருந்து வருது.
அது கேள்வியை உருவாக்குனது அவதானே, அதனால பதிலும் அங்க இருந்து தான் வரும்.
வாட்?
வாத்து கோழி எல்லாம் இங்க இருக்காது.
அங்க இருக்க நீ இந்த ஊருக்கு போற, எங்க போற, எத்தனை மணிக்கு பஸ், பஸ் எத்தனை மணிக்கு உடுமலைப்பேட்டைக்கு ரீச் ஆகும், உடுமலைப்பேட்டையில யார் இருக்கா, பேர் என்ன, வயசு என்ன, எத்தனை பேர் இருக்காங்க?
அது அது இல்ல, போலீஸ் விசாரணைனா எப்படிதானா?
என்ன?
நம்ம பதில் சொல்லவங்கள கேள்வி வந்துகிட்டே இருக்குமா?
பதில் சொல்லு.
இங்க பாரு சக்கரவர்த்தி, உனக்கு என்ன பிரச்சனை? தேவையில்லாம எதுக்கு அங்க இருக்க நீ மிரட்டுற?
ஹலோ, மிரட்டல, கேள்வி கேட்டுட்டு இருக்க.
இதுக்கு உரிமையை யார் கொடுத்தது?
யார் கொடுக்கணும்?
நாங்க கொடுக்கணும். எங்களை பத்தி விசாரிக்கிறதுக்கு உரிமை நாங்க கொடுக்கணும்.
அதெல்லாம் நீங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்ல.
ஏய், இங்க பாரு, முத இங்க இருந்து கிளம்பு. சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு அங்க இருக்க நீ. பரிமளம், இப்ப நீ ஊருக்கு போறியா போலையா? போல போல. அப்பனா வா ஆசிரமத்துக்கு போலாம். இதோ உடனே வாரேன். போடா, எப்படியோ இவளும் ஊருக்கு போல.
அங்க இருக்க நீ ஊருக்கு கிளம்பிட்டு பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு இப்ப போலன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அது அது வந்து போக பிடிக்கலன்னு அர்த்தம். சகுனம் சரியில்லை, போ முதல்ல குறுக்க ஏதோ வந்த மாதிரி.
என்ன போனங்கிறியா?
ஐயோ, உங்களையெல்லாம் போனேன்னு சொல்ல முடியுமா? ஆமா ஆமா, சார் புளியாச்சே. அங்க இருக்க நீ, உன்கிட்ட ஒண்ணும் கேட்கல.
ஆஹா, thank you.
Thank you. மூஞ்ச பாரு. இங்க இருக்க நீ, இப்ப வரியா வரலையா? இதோ வந்துட்டேன், வா வா போலாம் போலாம். யாரையும் நம்ம பின்னாடி வர சொல்லிடாத. அதுவும் ஆசிரமத்துக்கிட்ட வந்தான் அப்புறம் நல்லா இருக்காது, கேட்டுக்கோ. கேட்டுட்டு தான் இருக்கு. வர மாட்டாங்க வர மாட்டாங்க.
ஆசிரமத்தை தாண்டி எங்க போனாலும் நான் வருவேன். இங்க இருக்க நீ, கேக்குதா?
அதெல்லாம் கேக்குது கேக்குது.
அப்ப ஓகே, கிளம்புங்க.
மூஞ்ச பாரு.
உன்னை பத்தி எதையும் தெரிஞ்சுக்காம உன்னை எங்கேயும் விட மாட்டேன். ரெண்டு பேரும் சிநேகமா தான் பழகணும். ஆனா நான் அதே சிநேகத்தோட இருக்கேன். உன் மனசுல அதையே இல்ல. என்ன பார்த்தாலும் பயப்படுற, பேச தயங்குற. இதுக்கெல்லாம் காரணம் தெரிஞ்சுக்காம நீ எங்கேயும் போக முடியாது.
உன் காதல் வாசம் என் தேகம் பூசும் காலங்கள் பொய்யானதே.
என்ன?
ஆ ஆ ஆ பரிமளம், தேவையில்லாம எதுக்கு நின்னுட்டு இருக்க? வா போலாம். போலாமே, வா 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 வா. ம்.
நம்மள பார்த்தாளா என்னவா இருக்கும்? சீக்கிரம் கண்டுபிடிப்போம்.